காலை வணக்கம். இந்த வழக்கு என்னன்னா A I R two thousand twenty four Calcutta நூற்றி முப்பது, A I R two two thousand twenty Calcutta நூற்றி முப்பது, திபன்விட்டா தாஸ் திபன்விட்டா தாஸ் வர்சஸ் மோலி தாஸ். இது கேஸு வந்து இந்து மேரேஜ் ஆக்டில் டைவர்ஸ் போட்டிருக்காங்க. ஹஸ்பண்டு வந்து டைவர்ஸ் போட்டார் க்ரூயல்ட்டியில், மனைவி வந்து ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல். ஸோ இந்த கேஸில் பல விஷயங்கள் டிவிஷன் பெஞ்சில் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதனால தான் இதில் வந்து நம்ம வழக்கறிஞர்கள் எவ்வளோ விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்றதுக்கான பல கருத்துரைகள் இதில் இருக்குது. நம்பர் ஒன்று, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல ரெஸ்ட்டு இது க்ரூயல்ட்டி வந்து கிரவுண்டே கிடையாது டைவர்ஸுக்கு. அமெண்ட்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் டைவர்ஸு கிரவுண்டாக கொண்டு வந்தாங்க, க்ரூயல்ட்டிக்கு கிரவுண்டாக கொண்டாந்தாங்க. ஆனால் க்ரூயல்ட்டிக்கு டெஃபினேஷன் கிடையாது. அதனால் குரூயல்ட்டி எது எதெல்லாம் குரூயல்ட்டி வரும், எது எதெல்லாம் குரூயல்ட்டி வராதுன்றது தான் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கொடுமை வந்து எந்த அளவுக்கு அது தாக்கத்தை ஏற்படுத்தும்னா, அதனால் வந்து உயிருக்கு ஆபத்து ஏற்படவோ, உடல் அங்கங்களுக்கு ஆபத்து ஏற்படவோ, இல்லை உடல்நல சீரழிவுக்கான காரணமாகவோ, அல்லைன்னா வந்து மனநிலையை பாதிக்கக்கூடியது. ஆக மொத்தம் அவர் வந்து ஒரு சாதாரண மனிதன் வந்து தன்னுடைய தன்னுடைய வாழ்க்கைக்கு வந்து ஒரு உறுதியற்ற நிலை உருவாக்கிய அளவுக்கு நடந்துக்கின விதம் தான் குரூயல்ட்டின்னு அதில் சொல்லியிருக்காங்க. இதில் இந்த சாட்சியை வந்து புருஷனை கேட்குறாங்க, நீ வந்து இன்னும் ஸ்டில் உங்கள் மனைவியை லவ் பண்ணுறேன்னா அவர் இல்லைன்னு சொல்லியிருக்கார். அது சம்மந்தமாக பேராகிராஃப் ஒம்பது பத்தில் ஜட்ஜஸ் ரொம்ப டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இறுதியாக அந்த நீதி கீழமை நீதிமன்றம் கொடுத்த அந்த விவாகரத்தை ரத்து பண்ணிட்டாங்க. மனைவிக்கு நிராகரிக்கப்பட்ட அந்த section nine restitution of conjugal rights division bench Calcutta கொடுத்துருக்கு. இந்த தீர்ப்பை படித்து பார்த்துக்குங்க, என்ன இறுதி நிலை என்ன வருதுன்னு சொல்லிட்டு. ஆக மொத்தம் இந்த வழக்கு மூலமாக என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா, நம்ம வந்து கிளைண்ட்டுங்க நிறைய மனுக்களை நான் பார்ப்பேன். இந்த ஓபி டிஸ்மிஷன் சம்பவங்களை பற்றி சொல்லுவாங்க, என்னென்னவோ சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு அது எப்போ நடந்தது ஏது நடந்ததுன்ற விவரங்கள் இருக்காது, குரோனாலஜிக்கல் ஈவெண்ட் இருக்காது. நம்ம டேட் அண்ட் ஈவெண்ட்ஸ் ஹைகோர்ட்டில் போடுறோம்ல, அது இருக்காது. இதில் சில பேருக்கு நிச்சயதாம்பல தேதி நம்ம என்ன செய்யணும்னா, நம்மளுடைய கல்வி அறிவு, நம்மளுடைய லாஜிக் சென்ஸு, இன்ட்யூஷன் எல்லாம் வச்சு கிளைண்ட்டை தரோவாக கிராஸ் பண்ணி நம்மளால் வந்து இந்த ஆங்கில மாதத்தில் அந்த சம்பவத்தை நிலைநிறுத்த முடியலன்னாலும் குறைஞ்சது தமிழ் மாதத்துக்கிட்டேயாவது எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஆடி மாதம் மூணாவது வாரம், அஞ்சாவது வாரம், இல்லை வந்து புரட்டாசி மாதம் முதல் வாரம், கிழமைக்கு உள்ள ஏதாவது பண்டிகைக்கு ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி அந்த அளவுக்கு அந்த தேதிகளை கொண்டு வந்து அந்த வாதுரையில் நீங்கள் பெட்டிஷனில் போடணும். அப்படி போட்டிங்கன்னா தான் ஒரு என்னன்னா, இந்த சம்பவம் நடந்த நீதிமன்றத்துக்கு வருவதற்கு முன்னால் சம்பவம் எவ்வளோ காலத்துக்கு இடைவெளியை நடந்திருக்கு. நீங்கள் போட்டுட்டு போடுறீங்கள petitioner neither condone nor act of cruelty அப்படின்னு சொல்லி போடுறீங்க, not condone act of குரூயல்ட்டின்னு. அப்போ நீங்கள் வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது, அதுக்கப்புறம் ரெண்டு குழந்தை பிறந்தது, அதுக்கப்புறம் ஒரு குரூயல்ட்டி அதுலேயே கிளைம் பண்ணுறது வந்து எப்படி வரும்? அப்போ அது டேட்டு ஈவெண்ட்ஸ் வேணுமில்ல. அந்த இடங்களில் வந்து வழக்கறிஞர்களுடைய அந்த அறிவாற்றல் கொஞ்சம் பயன்படுத்தணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். மனுவை பாடுறதுக்கு முன்னாடி வந்து அந்த மாதிரி தரோவாக அவங்களே எழுதினு வர சொல்லுங்கள். ஆனால் அது ஒரு பெரிய கண்டமாகிடுது. எழுதினுவான்னு சொன்னால் அவங்க நூறு பக்கத்துக்கெல்லாம் எழுதிட்டு வராங்க, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அதை விட நம்ம பேசாமல் கேட்டு எழுதி எழுதி கூட செஞ்சுக்கலாம். சில நேரத்தில் சில படித்தவங்க வந்து எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடையாது அவங்களுக்கு. ஒரு ப பத்து பக்கம் எழுதிட்டு அப்புறமா மறுநாள் ரெண்டு நாள் கழிச்சு இன்னும் ஒரு பத்து பக்கம், இதெல்லாம் மறந்துட்டேன் சார். அதெல்லாம் இருக்குது. என்ன பண்ணுறது? நம்ம வந்து அது இந்த ஃபேமிலி கேசஸ் எல்லாம் நடத்தும்போது நம்ம வந்து ஒரு சமூக பாதுகாவலராக வருங்காலத்தை எல்லாம் சிந்திக்கிற ஒரு நபராக முழுமையாக வழக்கறிஞர் பணியை செய்வதாக இருக்கக்கூடாதுன்னு என்னுடைய தாழ்மையான கருத்து. இதை உங்ககிட்ட தான் பங்கு. அடுத்தது அவர் இந்த நாட்டு பிரதமர் பத்து வருடமாக இரண்டு முறை ஆட்சி செஞ்சிட்டார். குஜராத்தில் முதலமைச்சர். அவர் வந்து விவேகானந்த பாறையில் போய் தியானம் இருக்கிறேன்றாரு. அதை பயங்கரமாக கிண்டல் பண்ணுறது, கிண்டல் பண்ணுறாங்க. ரொம்ப அவங்க எப்படி மனசு, ஏன்னா அதில் அவங்களுக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கும். இந்த தெய்வத்தில் நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா, எல்லாருமே அந்த கிறிஸ்தவர்கள்லாம் க குருத்தோலை வச்சுக்கிட்டு சென்சிட்டிவாக இருக்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து மனதார வரவேற்கிறோம். ஒரு மனிதர்கள் வந்து தன்னை தூய்மைப்படுத்துவதற்காக செய்யப்படுகிற பல காரியங்களுக்கு வந்து நம்ம அதை வந்து அனுமதித்து தான் ஆகணும். அவர் இவங்க வந்து ரம்ஜானுக்கு விரதம் இருக்கிறாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறத விட ஒரு கோயில் ஐயருக்கு கொடுக்குற மரியாதையை விட அந்த ரம்ஜானில் இருக்கார் பாருங்க, அந்த நோன்பு, அவருக்கு நம்ம மரியாதை கொடுத்து தான் செய்கிறோம். அதுதான் புனிதத்தன்மை, ஆத்மாக்களிடையே நடக்கும். அவரை போய் அவர் மீடி மெடிடேஷன் பண்ணுறாரு, அதுக்கு பண்ணுறாரு, இது பண்ணுறாரு. சுனாமி வந்து அவர் அடிச்சுட்டு போயிடாதா? இதெல்லாம் நியாயமாக பாருங்கள், செய்யுங்க. நாங்கள் என்ன செய்வோம்? உங்கள் உங்கள் விரல்களை பேனாவை பிடிச்சிக்க முடியாது, பேனா வச்சு நீங்கள் எழுதுறதில்லை, விரல்களை வைத்து நீங்கள் மாயாஜாலங்களை காட்டுகிறீங்க. இப்போ கொஞ்ச நேரம் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்குது. ஆனால் அது நிரந்தர மகிழ்ச்சிகள் கிடையாது. அது கிருஷ்ண பரமாத்மா கூட, ஐயா கிருஷ்ண பரமாத்மாவை எள்ளி நகையாடையில் இருக்கும்போது அது பொறுமையாக ஒரு ஒரு பூவாக போட்டுக்கிட்டே இருப்பார். கடைசி பூ வந்தவுடனே தலையை எடுத்துருவார். அப்படி ஒரு வாய்ப்பு நீங்கள் யாருக்கும் கொடுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் உங்கள் தலையெல்லாம் எடுத்து என்ன பண்ண போகிறோம்? தலை எடுக்க வேண்டிய தலைகள் நிலையில் இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறது, கொசு கொசு கிட்ட வந்துச்சுன்னா தான் அடிக்க முடியும். அது தேடின்னு போய் அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. நீங்கள்லாம் அந்த மாதிரி மறைந்து இருக்கின்ற கொசுக்கள். ஓகே, எதுவோ பார்த்து செய்க. நான் யாராக இருந்தாலும் சில விஷயங்கள் எனக்கு கூட வந்து அவர் பிரச்சாரத்தில் சில கருத்துக்கள் சொன்னது எனக்கு கூட அது அது உண்மையாக பொய்யான்ற மறுபரிசீலனை நான் அதை பற்றி கமெண்ட் பண்ணலை. அவர் அந்த ஒரிசா முதல்வரை பார்த்து பேசுகிறது வந்து ஒரிசா முதல்வரே அதை வருத்தப்படுகிற அளவுக்கு அவர் பேசியிருக்காரான்னு எனக்கு தெரியல. அவ்வாறு அவர் பேசியிருந்தால் அது அப்போ அவருக்கு அன்றைக்கி சந்திராஷ்டமம் இருந்திருக்குன்னு அர்த்தம். காலை வணக்கம், நன்றி.